ஹர ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. கிருபா சமுத்திரம் சுமுகம் திரிநேத்திரம் ஜடாதரம் பார்வதி வாமபாகம் சதாசிவம் ருத்ரமனந்தரூபம் சிதம்பரேஷம் ஹிருதி பாவயாமி சிதம்பரேஷம் ஹிருதி பாவயாமி. ஒரு உச்சிகால பொழுதுக்குள்ள மூணு சிவாலயம் ஒரு நாள்ல தரிசனம் பண்றது. அந்த மூணு சிவாலயம் கைலாயத்தை பிரதட்சணம் பண்ணின பலன் உண்டாகிறது. ஒரு சிவாலயத்துல தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், சோமாஸ்கந்தர் எப்படி இருக்கோ அது மாதிரி மூணு சிவாலயத்துல இருக்கக்கூடிய அந்த மூலமூர்த்தியினுடைய ரூபமா இருக்கு. மலைநாட்டுல, அதாவது கேரளால இருக்கக்கூடிய இந்த மூணு சிவாலயமும் பார்கவ புராணத்துல ரொம்ப உசத்தியா சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு வைக்கம், ரெண்டாவது கடுந்துருத்தி, மூணாவது ஏத்தமானூர். இது மூணும் ஒரே ஸ்தல புராணம். இந்த மூணு சிவாலயத்தினுடைய மூர்த்தியும் ரொம்ப அபூர்வமான மூர்த்தி. பரசுராமர் ஆகாய மார்க்கமா போகிறதே அவர் இங்க சிவ பூஜை பண்றதுக்காக இழுத்து வைக்கப்பட்ட இடம் அது. வியாகிரபாதர் சிதம்பரமா தரிசனம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு உட்காந்துட்டு தபஸ் பண்ண இடம் அது. கரண் அப்படிங்கிற ஒரு தேவாம்சமான ஒரு அசுரன் கைலாயத்துல போய் சுவாமியை பூஜை பண்ணி, பரமேஸ்வரா உன்னோட அனுகிரகம் எனக்கு வேணும், எனக்கு மோட்சம் வேணும் அப்படின்னு கேட்கணும்னு எத்தனையோ வருட காலம் தபஸ் பண்றான். அவன் சுவாமி பிரத்யட்சமாயி அனுகிரகம் பண்றதே அவன் மோட்சத்தை கேட்கல, நீயே வேணும்ட்டானான் சுவாமியை பார்த்து. அதனால சுவாமி மூணு சிவலிங்கத்தை அவன்கிட்ட கொடுக்குற, இந்த ஆத்மலிங்கம் இதை கீழே எங்க வைக்கிறியோ அங்க பிரதிஷ்டை ஆயிடும் அப்படின்னு சொல்லி வலது கையில ஒரு சிவலிங்கத்தையும் இடது கையில ஒரு சிவலிங்கத்தையும் தன்னுடைய வாயினால ஒரு சிவலிங்கத்தையும் ஆகாய மார்க்கமா எடுத்துட்டு வரான். இவன் எடுத்துட்டு போய் அவனுடைய ஸ்வக்ஷேத்திரத்துல போய் பிரதிஷ்டை பண்ணிட்டான் அப்படின்னு கேட்டா அழிக்க முடியாது.
அதனால அங்க பூமியில உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய வியாக்கிரபாதர் இவனை அப்படி பார்க்கிறார். அவனை கீழே இறக்கணும் அப்படின்னு நினைச்சு அப்படியே பிரார்த்தனை பண்றார். அவன் கீழே இறங்கி வரான். சாயந்தர நேரம் அனுஷ்டானத்துக்காக இறங்குறான். அனுஷ்டானத்தை விடப்படாது, அனுஷ்டானத்தை விட்டுட்டா எதுவுமே கிடையாது. அதனால கீழே இறங்குறான். இறங்கின மாத்திரத்துல சிவலிங்கத்தை கேட்கிறார், கொடுத்துட்டான். அதுதான் அவ என்ன கேட்டாலும் கொடுத்துருவாங்கிறதுனால கொடுத்துட்டான். அப்படி அவன் கொடுத்த லிங்கத்தினுடைய வலது கையில இருக்கக்கூடிய சிவலிங்கம் தான் வியாக்கிரபாதபுரம் அப்படிங்கிற இந்த க்ஷேத்திரத்துக்கு பேரு. வியாக்கிரபாதபுரம்ங்கிறது தான் மருவி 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 வைக்கம் வைக்கம்னு ஆயிடுது. அந்த வியாக்கிரபாதபுரத்துல வலது கையில இருக்கக்கூடிய சிவலிங்கம், ரெண்டு அடி இருக்கக்கூடிய சிவலிங்கம், ரொம்ப அழகான சிவமூர்த்தி. இந்த சிவலிங்கத்தை இங்க பிரதிஷ்டை பண்றார். இடது கையில இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை ஏற்றமானூர்ல பிரதிஷ்டை பண்றார். வாயில கடித்துன்னு வந்து இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை கடுந்துருத்திங்கிற இடத்துல பிரதிஷ்டை பண்றார். இந்த மூணு சிவக்ஷேத்திரத்திலையும் இருக்கக்கூடிய சிவமூர்த்தி, இங்க இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் தட்சிணாமூர்த்தி ஞானஸ்வரூபம் சுவாமி. இது எல்லாம் வந்தால் அழிஞ்சு போயிடும், ஞானம் வந்தால் எல்லாம் வந்து சேரும். அப்படி ஞானஸ்வரூபம் இங்க இருக்க. இதற்கு அடுத்தபடியா சோமாஸ்கந்தரா இருக்க கடுந்துருத்தியில. மீதி கோயில்கள்ல சிவபெருமான அர்த்த பிரதட்சணம் பண்ணுவோம். சிவபெருமானுடைய ஜடாஜூடத்துல இருக்கக்கூடிய கங்கையாகப்பட்டவள் நீர்தாரையா வெளியில போறதுனால அதை நாம பிரதட்சணம் பண்ணிட்டு போகப்படாது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் கடுந்துருத்தியில முழு பிரதட்சணம் உண்டு. ஏன்னா எல்லாம் சேர்ந்து கர்ப்ப கிரகத்துல இருக்கா. இங்க இருக்கக்கூடிய சுவாமிக்கு அம்பாள் எப்படி இருக்கான்னு கேட்டா கர்ப்ப கிரகத்துக்கு பின்னாடி ஒரு தீபம் இருக்கு. அந்த தீபம் தான் ஜெகன்மாதா பார்வதி, வியாக்கிரபாதருடைய வியாக்கிரபாதர் பூஜித்த மகாசக்தி. இப்படி இந்த மூணு சிவாலயத்திலையும் மாத்தியானிக காலத்துக்குள்ள தரிசனம் பண்றதுங்கிறது ரிஷி பிரசாதமா அமையிறது. பெரிய தேவானுகிரகம் இருக்கிறவாளுக்கு சாத்தியமா இருக்கு. பக்கத்துல இருக்கு தூரக்க இருக்குங்கிறது இல்லாம ஒரே காலத்துக்குள்ள தரிசனம் பண்றதுங்கிறது அவ்வளவு ஒரு வசதி. அதுல இந்த மூணு சிவாலயத்தினுடைய ஒரு ஒற்றுமை விசேஷத்துவத்தை பார்த்தா மூணாவதா நாம போகக்கூடிய சிவாலயம் ஏற்றமானூர் சிவாலயத்துல அந்த சிவாலயத்து உள்ளுக்குள்ள நுழையறத ஒரு பெரிய தீபம் இருக்கு. உள்ள தாண்டி போறதையே அந்த தீபம் எத்தனையோ வருஷ காலமா அந்த தீபம் அப்படியே இருந்துட்டு இருக்கு. அணையா தீபம் அது, வள்ளிய விளக்கு அப்படின்னு அந்த தீபம் இன்னும் ரா பகல் பகல் ரான்னு எத்தனையோ வருஷ காலமா அந்த தீபம் அந்த இடத்துல சுடர் விட்டு பிரகாசிச்சுட்டு இருக்கு. அதாவது ஒரு அசுரனாகப்பட்டவன் உட்கார்ந்துட்டு அந்த தேவதா சக்தியெல்லாம் இழுத்துண்டு போகணும்னு நினைக்கிறத அங்க ஒரு தீபம் ஏத்தி ஒசரக்க காமிச்சு அங்க கீழே வச்சார் ஒரு ராஜா. இன்னி வரைக்கும் அது அப்படியே இருந்துட்டு இருக்கு. அந்த ராஜாவுக்கு தேக நோய் இருந்தது. அந்த தேக நோய் அந்த தீபம் ஏத்துறதே நிவர்த்தி ஆச்சு. இப்படி எல்லாம் இந்த மூணு சிவாலயம். இதோட மட்டும் கிடையாது, வைக்கம் அப்படின்னு எல்லாருக்கும் ஞாபகம் வருது. வைக்கத்தஷ்டமி, கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய அஷ்டமி நாள். இந்த அஷ்டமி நாளை யார் முதல் முதல்ல அனுஷ்டானம் பண்ணான்னா ரொம்ப அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும்.
சஷ்டி விரதம் இருந்து பூர்த்தி பண்ணினாலாம். இங்க வந்து அன்னதானம் பண்ணினாலாம். யார் தெரியுமா? பார்வதி பரமேஸ்வராலே வந்து இங்க பண்ணினா. பார்வதி பரமேஸ்வராலே சூரபத்மனையும் தாரகாசுரனையும் நம்மளோட குழந்தை சம்மாரம் பண்ணுவானான்னு அம்மாவுக்கு ஒரு பயம். இவ்வளவு இவ்வளவு பெரிய சக்தியா இருக்கானே, சக்தி வேலாயுதத்தை உமாதேவியே முருகப்பெருமானுக்கு தரா, ஆனா என் புள்ள பண்ணுவானாதானுங்கிற ஒரு சின்ன ஒரு லேசான பயம் ஏற்படுறத. ரெண்டு பேரும் பேசாம அவ உட்கார்ந்துட்டு இருந்தா. அப்படி ஆறு நாள் பேசாம உட்கார்ந்துட்டு இருந்து கவலைப்படாத, நல்லபடியா இந்த காரியம் சித்தியாகும், ஜெயமாகும், சகசிர பிராமணா போஜனம் பண்ணலாம் அப்படின்னா. அதனால காத்துட்டு இருந்து சிவபெருமானும் உமாதேவியும் இந்த க்ஷேத்திரத்துல வந்து அன்னதானம் பண்ணினா. இங்க யார் யாரெல்லாம் வராலோ அன்னைக்கு அன்னதானம் உண்டு. மத்தியான காலம் வரைக்கும் அன்னதானம் நடந்துட்டே இருக்கும். அதுல மத்தியானத்துக்கு மேல சுவாமியே வருவாராம், அதுல சிவபெருமானே வருவாராம். இன்னைக்கும் அதுக்கு சாட்சியா கார்த்திகை அஷ்டமன்னைக்கு சூரியனுடைய ஜெகஜோதி சுவாமி மேல மாத்தியானிக காலம் வரைக்கும் பட்டுன்னு இருக்குமா. இப்படி ஒரு அபூர்வம், அப்பேற்பட்ட ஒரு உசத்தியான க்ஷேத்திரம். நாமளே ஏதாவது அன்னதானம் சமாராதனை பண்ணினாதாங்க கூட இந்த கோவில்ல நாம பணம் கட்டினா அதுல வா சேர்த்துப்பா. அப்பேற்பட்ட உசத்தியான க்ஷேத்திரம். இந்த மூணு திவ்ய க்ஷேத்திரத்துல மாத்தியானிக காலத்துக்குள்ள நாம தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் இன்னைக்கு நமக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணி தரப்போறார். கைலாயத்தை பிரதட்சணம் பண்ணினால் என்ன பலாபலன் உண்டோ அப்பேற்பட்ட பலாபலன் மூணு சிவாலயத்தையும் தரிசனம் பண்ணினால் உண்டாகும். சுவாமி ஆனந்தமா தரிசனம் பண்ணுவோம். அப்படியே பிரதட்சணம் பண்ணி உள்ள போய் தரிசனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு வருவோம். ஹர ஹர நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.